அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore Marudhamalai அடிவாரத்தில் இருக்கோம். Ramesh Guruji, 9842246742. இன்றைக்கி வந்து உங்கள் நட்சத்திரத்துடைய பலன்களை பற்றியும், பலன்கள்ங்கிறத வந்து யோகங்கள், அன்றைய நாளில் செய்யக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்றம், அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த நட்சத்திர பலன்கள் பார்க்கப்படுது. இதுக்கு பேர் தாராபலன் அப்படின்னு பேர். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கு உரியவர்களுக்கு இந்த தாராபலன் இப்போ பார்ப்போம். அந்த வகையில் பார்க்கும்போது இது இந்த தாராபலன் வந்து என்னென்னா, நம்ம என்னென்ன காரியங்களுக்காக நினைக்கிறோமோ அது 100க்கு 100 வெற்றிகரமாக அமையும். நான் குறிக்கக்கூடிய இந்த நாட்கள், குறித்து தரக்கூடிய இந்த நாட்கள் வந்து மிக விசேஷமானது. பர்டிகுலராக இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திர தாராபலன் கொண்டதாக இருக்கும். சுபகாரியங்கள் அனைத்தும் செய்யலாம். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், கடன் அடைக்கலாம். மாதம் மாதம் தவணை பணம் கட்டுறீங்கன்னா அந்த நாளில் கட்டலாம். அதே போல் ஏதாச்சும் ஒரு முக்கியமான விஷயம் அதில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா, நான் குறித்து கொடுத்த இந்த நாள் வந்து மாத நாட்காட்டி, மாத கணக்கில் வரக்கூடிய அந்த கேலண்டரில் நீங்கள் அந்த டேட்டை வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமே வந்து ஒரு மாதத்தில் வந்து ஒரு 7லேருந்து 10 நாளுக்குள்ளே தான் இந்த நாள் கிடைக்கும். அந்த நாளில் மட்டும் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் 100க்கு 100 நல்லபடியாக அமைஞ்சு வரும். நீங்கள் அதை வெற்றி நோக்கியே வரும், நல்ல வெற்றி அடையும். அடுத்தடுத்த மாதங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டே வரும்போது வருடம் முழுவதும் நன்மை செய்யக்கூடிய அமைப்பாக கிடைச்சிரும். ஜாதகத்தில் கோச்சார பலன்களோ, ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி மற்றபடி அந்தரங்கள் சரியில்லாமல் இருந்தாலும் ஒரு மாதத்தில் குறிப்பிட்ட இந்த நாட்கள் உங்களுக்கு நன்மை செய்யும். அந்த நாளில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். இது மாதிரி பார்க்கும்போது இந்த சுப நாட்களில் வந்து உப்பு ஜவுளி எடுக்கலாம். அதே போல் திருமண சுபகாரியங்களுக்குரிய எல்லா அனைத்து முயற்சிகளும் பண்ணலாம். அதே மாதிரி வரன் பார்க்குறது, பொண்ணு பார்க்க போகிறதா இருந்தாலும் சரி, பையனை பார்க்க வரன் பார்க்க போகிறதா இருந்தாலும் இந்த நாளே செலக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமானது. பர்டிகுலராக வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் மூணுமே வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், செவ்வாயை அதிபதியாக வச்சு நடத்தக்கூடிய நட்சத்திரங்கள். இந்தவுடைய நன்மைகள் மிக சிறப்பானது. முருகனுடைய அனுகிரகம் பெற்ற நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துக்குரிய வளர்பிறை தேய்பிறைக்கு ஏற்றபடி அந்த நல்ல நாட்கள் பார்ப்போம். இதில் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வரும். செவ்வாய்க்கிழமை பூமி சம்மந்தப்பட்டது, விவசாயம், உணவுப் பொருட்கள், இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்டது, அசைய சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது நீங்கள் செய்யலாம்.
வாங்கலாம். அதே போல் சனிக்கிழமை வந்து சனிப்பெருக்கு, என்னென்ன செய்கிறோமோ பல மடங்கு பெருகும். அதனால் நல்ல விஷயங்கள் செஞ்சு பொன் பொருள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்போது மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்துக்கு பார்ப்போம். வளர்பிறையில் 16 மே மாதம் 2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 3ஆம் தேதி. இப்போ இது வந்து நீங்கள் டிக் பண்ணிடணும், அந்த கேலண்டரில் வந்து நீங்கள் டிக் பண்ணிடணும். அடுத்த வளர்பிறை, இது திருமண முகூர்த்தத்துக்கும் மிக சரியான காலகட்டங்கள் சொல்லக்கூடிய நாள் 19 மே மாதம் 2024, சுபகாரியங்கள் செய்யக்கூடிய விசேஷமான நாள். பஞ்சாங்கத்தின்படி எல்லாருக்குமே அந்த விசேஷ நாள் அது. ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 6ஆம் தேதி. அடுத்த வளர்பிறை 21 மே மாதம் 2024, அது செவ்வாய்க்கிழமை வருது, வைகாசி மாதம் 8ஆம் தேதி. அடுத்து தேய்பிறை ஆரம்பிக்குது 26ஆம் தேதி மே மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 13ஆம் தேதி. அடுத்த தேய்பிறையும் வருது 28ஆம் தேதி 5ஆம் மாதம் மே மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, வைகாசி 15. அதை தொடர்ந்து அடுத்த தேய்பிறை, இது திருமண முகூர்த்தத்துக்குரிய விசேஷ நாள் 3 ஜூன் மாதம் 2024, 3ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை, வைகாசி 21. அடுத்து வளர்பிறை வருது 8/6/2024, 8ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 சனிக்கிழமை, வைகாசி மாதம் 26ஆம் தேதி. அதுக்கு அடுத்து வளர்பிறை கிடைச்சிருது 10ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 6ஆம் மாதம், இது திங்கட்கிழமை, வைகாசி 28 திருமண முகூர்த்தத்துக்குரிய நாள். அடுத்த வளர்பிறை, அதுவும் திருமண முகூர்த்தத்துக்குரிய நாள் 12ஆம் தேதி ஜூன் மாதம், அதாவது 6ஆம் மாதம் 2024 புதன்கிழமை, வைகாசி மாதம் 30ஆம் தேதி. இதெல்லாம் நீங்கள் கேலண்டரில் குறிச்சிக்கோங்க. இதை பற்றி நீங்கள் தெளிவான விஷயங்கள் விரிவாக கேட்கணும்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், 9842246742. இதில் நீங்கள் உங்கள் ஜாதக பலன்களும் கேட்டுக்கலாம். உங்கள் பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், இந்த விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா, அதாவது வாட்ஸ்அப்பில் நீங்கள் தகவல் கேட்டால் கூட முழு பலன்களும் அது சொல்லப்படும், அதோடைய விரிவான தகவலும் தரப்படும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இது மாதம் மாதம் உங்களுக்கு வர வர நீங்கள் அடுத்த முயற்சிகள் வெற்றிகரமாக அமைஞ்சு வந்து விசேஷமாக அமைங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நமஸ்காரம். ஓம் நம சிவாய.